Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரியோட டைட்டில் பார்த்திங்க அப்படின்னா விதியின் விளையாட்டு. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரி கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபுல்லாக கேளுங்க. ஒரு கிராமத்தில் கொல்லன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனது தொழில் இரும்பு சாமான்களை செய்து விற்று அதில் வரும் பணத்தில் தான் வாழ்க்கையை நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைந்த மனைவி ஒருவள் இருக்கின்றாள். எல்லா கதைகளிலும் வருகிற மாதிரி மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த கொல்லனோட வாழ்க்கையிலும் சோதனை காலம் வருகிறது. என்னவென்றால் நவநாகரிக காலத்தின் துவக்கமாக இருந்த நேரம் என்பதால் கொல்லப்பட்டறை தொழில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து நலிவுற்றது. அதனால் வருமானமே கொஞ்சம் கூட இல்லை. ஒவ்வொரு நாளும் சுத்தமாக வருமானம் இல்லாத காரணத்தால் சாப்பாட்டுக்கே வழியில்லாத நிலைமை உருவாகிவிட்டது. விரக்தி மனதில் குடிக்கொண்டிருந்த காரணத்தால் ரொம்ப சோகத்தில் மூழ்கியிருந்தான் கொல்லன். ஒரு நாள் வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை சோகமாக பார்த்து கொண்டிருக்கிறான். மனதில் எதிர்காலத்தை நினைத்து கவலையெல்லாம் ஒன்றாய் சேர்ந்து கண்ணீர் துளிகளாக கரைந்து ஓடுகிறது. அதை பார்த்த மனைவி சொல்கிறாள், எதுக்காக அழுகிறீங்க? கண் கலங்காதீர்கள். இந்த தொழில் இல்லை என்றால் நமக்கு இன்னொரு தொழில் இருக்கும் என்று சமாதானப்படுத்தினாள். பக்கத்தில் இருக்கும் காட்டிற்கு சென்று விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்தில் உள்ள கிராமத்தில் விற்றால் நமக்கு 4 காசு கிடைக்கும். அதை வைத்து பிழைப்பு நடத்தலாம் என்று சொன்னாள். கொல்லனின் மனதில் புது நம்பிக்கை, புது உற்சாகம் பிறந்து விறகு வெட்டும் தொழிலுக்கு சென்றான். விறகு வெட்டியும் ஆகிவிட்டான். அந்த தொழிலில் ஓரளவு வருமானம் கிடைத்தது. வீட்டில் தினமும் சோளக்கஞ்சி மற்றும் கொள்ளு துவையல் கூடவே மனைவியோட சிரித்த முகம், கனிவான கொஞ்சலும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் மனசுல பழையபடி அவனுக்கு கஷ்டமாக இருக்கிறது. கொல்லனோட முகத்தை மனைவி பார்த்து கேட்டாள், என்னாச்சு மாமா, இன்னும் உங்கள் மனசில் ஏதோ கஷ்டம் இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றுகிறது என்று சொல்லி கேட்டாள். பட்டறை தொழில் நல்லா இருந்தபோது நம் வீட்டில் தினமும் நெல் சோறும் கறி குழம்பும் இருக்கும். ஆனால் இப்பொழுது இப்படி வயிற்றை கட்டிட்டு வாழ்கிறோமே, அதை நினைத்து கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்கிறான். நான் இப்படி விறகு வெட்டி சுமந்துக்கிட்டு ஊர் ஊராக சுற்றி விற்று கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியாக வாழ்வதற்கு போதுமானதாக இல்லை என்று மனைவியிடம் சொல்கிறான்.
அதற்கு மனைவி சொல்கிறாள், என்னுடைய நகைகளை விற்றால் கொஞ்சமாவது காசு கிடைக்கும். அதனை நாம் மூலதனமாக போட்டு ஒரு விறகு கடை வைத்து விடலாம். காட்டில் விறகு வெட்டி விற்க கொண்டு வரும் ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விலைக்கு வாங்கி போடுவோம். அதை நல்ல விலைக்கு விற்றால் நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்று சொல்கிறாள். மறுபடியும் கொல்லனுக்கு புத்துணர்ச்சி வருகிறது. ரொம்பவே சந்தோஷமாக வேலை செய்கிறான். விறகு வெட்டியாக இருந்த கொல்லன் விறகு கடைக்கு முதலாளி ஆகிவிட்டான். நல்ல வருமானமும் ஈட்டினான். அப்புறம் என்ன, கொல்லன் வீட்டில் கறிசோறு தான். ஆனாலும் வாழ்க்கை நமக்கு அடுத்தடுத்த சோதனைகளை கொடுக்காமல் விட்டுவிடுமா என்ன? வந்தது மறுபடியும் கெட்ட நேரம். கடையில் தீ விபத்து ஆகிவிடுகின்றது. அத்தனை மூலதனமும் எரிந்து கருகிவிட்டது என்று தலையில் அடிச்சிட்டு அழுகிறான் கொல்லன். மற்ற கடை முதலாளிகள் மற்றும் நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொல்கிறார்கள். நண்பா, கலங்காத, ஏதோ கெட்ட நேரம் இப்படி நடந்து விட்டது. மறுபடியும் முதலில் இருந்து தொழில் ஆரம்பிக்கலாம் என்று பல பேரும் ஆறுதல் சொல்லிவிட்டு போனார்கள். மனைவி மட்டும் அவனுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்திருக்கிறீங்க என்று சொல்கிறாள். விறகு எரிந்து கரியாக போய்விட்டது, எல்லாம் வீணாய் போய்விட்டது என்று புலம்புகிறான். நாளையிலிருந்து நாம் கறி வியாபாரம் பண்ணலாம் என்று சொன்னதும் தன்னுடைய தலையை நிமிர்த்தி அவளின் முகத்தை பார்க்கிறான். மறுபடியும் மனசில் ஒரு உற்சாகம், தன்னம்பிக்கை கிடைக்கிறது. கொல்லன் மற்றும் மனைவியும் சேர்ந்து சந்தோஷத்தோடு புது தொழில் ஆரம்பிக்கிறார்கள். கறி வியாபாரம் செய்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக சென்றது. ஆம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை இந்த பூமியில். நாமும் புது முயற்சி செய்து பார்ப்போம். முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனல் ஸ்டோரியாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.